ஏன்னா இங்கே இந்த மாதிரி இது அருந்து இருக்குது இந்த மழை நேரத்தில் அப்படின்னு மணிகண்டன் ஒரு தம்பி வந்து மின்னகத்துக்கு இந்த இரண்டு முறை அழைச்சி பேசியிருக்கிறாரு, புகார் அளிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்க நாங்கள் நடவடிக்கை எடுக்கல, அவங்க தான் வந்து எடுப்பாங்க, இவங்க தான் வந்து எடுப்பாங்கன்னு சொல்லி அதுலேயே ரெண்டு நாள் காலம் கடத்திருக்காங்க. உரிய நேரத்தில் அதை கவனம் எடுத்திருந்தா இந்த உயிரை நம்ம வந்து இழந்திருக்க வேண்டிய நிலைமை வந்திருக்காது. அதனால இதை விபத்தாக பார்க்க முடியாது. போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அருந்து விழுந்துருச்சு மேலே அப்படின்னா அது இது அது விழுந்து கிடக்குது, நீங்கள் கவனம் பண்ணுங்க, அதை அப்புறப்படுத்துங்க அப்படின்னா அதில் அவங்க சொல்கிறாங்க பாருங்க, இறந்தும் இறந்துட்டாங்கன்னு சொல்லி அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் அணைக்கவே செஞ்சுருக்காங்க. அப்படின்னா
ஐயா, இது மேல இருந்தெல்லாம் விழுவாங்க இல்ல, கீழே தான் இருந்துச்சு ஒயரு.
முதல்ல முதல்ல இல்லை இல்லை முதல்ல இது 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 நம்முடைய வாழ்விடம் இல்லை, வாழ்ந்துக்கிட்டு இருந்த இடம் வேற. மொத்தமாக நகரத்துக்குள்ளே நாங்கள் ஆதி தமிழ் குடிகள் இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்து எங்களை எல்லாம் தூக்கி செம்மஞ்சேரி, கண்ணகினார், கல்லுக்குட்டை, பெரும்பாக்கத்துக்கு தள்ளுனதே இவங்க தான். நான் திருப்பி திருப்பி சண்டை போட்டேன், எங்களை கூட்டிகிட்டு போகிற சரி, இங்கே யாரை குடி வைப்பாயின்னு கேட்டேன். அதுக்கு பதிலே கிடையாது. எந்த அடிப்படை வசதியும் இல்லாமல் எங்களை தூக்கி கொண்டாந்து இங்கே போட்டுட்டு இதெல்லாம் கட்டடம், இவ்வளவு இதெல்லாம் மனிதர்கள் குடியிருக்கிற வீடு மாதிரி இருக்கா மட்டும் பாருங்க. எல்லா வீடுகளையும் மின் இணைப்பு எப்படி தொங்குது பாருங்க, தள்ளுங்க பாருங்க நீங்க, இதுல எப்படி இது பாதுகாப்பா இருக்கும் இவ்வளவு குழந்தைகளை வச்சுட்டு. இப்ப இறந்து போயிட்டாங்க, இந்த பிள்ளைய ரெண்டு பேருடைய எதிர்காலத்தை பாருங்க. இப்ப கணவர் அவர் உடல்நிலை சரியில்லை, அவருக்கு தோல் நோய் இருக்குது, அவரால் வேலைக்கு போக முடியாதுல்ல. ஒரே ஒரு மனுஷியுடைய உழைப்புல தான் இந்த குடும்பம் வாழ்ந்துட்டு இருந்தது. இப்ப அவ இல்லை உயிரோட. நிலைமை என்ன? நீங்க எப்படி இந்த சமூகத்தை பாக்குறீங்க? சாலை ஓரத்துல மலங்களிக்கிறவனை விட அந்த மலத்தை அள்ளி சுப்புறப்படுத்துறவனை துப்புரப்படுத்துறான்ல, தூய்மைப்படுத்துறான்ல, அவனை அசிங்கமா நினைக்கிற சமூகம் அது. குப்பையை போடுறவனை விட்டுட்டு குப்பையை அள்ளி சுத்தப்படுத்துறவனை குப்பைக்காரன்னு கேவலமா பாக்குற சமூகம் இது. இதுகிட்ட போய் இதுகிட்ட போய் என்ன என்ன நீங்க நீதி கேட்பீங்க? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு நீங்க உடனே போய் நிவாரணம் பத்து லட்சம் கொடுத்து அவன் குடும்பத்தில் இருக்க பிள்ளைகளெல்லாம் அரசு படிக்க வைக்கும், அவங்களுக்கு எதிர்காலத்தில் அரசு வேலை கொடுக்கும். நீங்க இப்ப இந்த பிள்ளைகளுக்கு யார் படிக்க வைப்பா? கள்ளச்சாராயம் வித்தவன் கள்ளச்சாராயம் குடிச்சவனை விட இவங்க இவங்க இந்த நாட்டில் குப்பைகளை அள்ளி அழுக்கை அள்ளி சுத்தப்படுத்துற பணியை விட ஒரு தூய்மையான பணி ஒன்று இருக்கா சொல்லுங்க? இதே இவர்களுக்கு காலுக்கு பூட்ஸ், கையில் அந்த பிளாஸ்டிக்கு அந்த கிளவுஸ் கொடுத்துருந்தா இந்த பா இந்த மாதிரி இந்த இப்போ நின்றுட்டு போனாங்களே அவங்க எல்லாம் காலில் செருப்பு தான் போட்டிருக்காங்க. நீ பார்த்தீங்களா என் கூட நின்று பேசணும் இல்லை? அதில் எத்தனை கோடி செலவு பண்ணிடுவோம்? ஏன் அவங்களுக்கு பாதுகாப்பான அந்த க கருவிகளை கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை?
கையுறைகள் சரியா வழங்கல, பாதுகாப்பு உபகரணங்கள்.
கையுறை கையுறை அந்த காலுக்கு போட்டு போட்டு முழுக்க இந்த முழங்கால் வரைக்கும் போடுறப்ப இந்த கருப்பு பூட்ஸ்.